சீமானை பார்த்ததும் பெட்டிப்பாம்பாய் அடங்கிப்போன திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சில பேர் சிங்கம் மாதிரி கர்ஜிப்பாங்க. ஆனால் உண்மையிலே சிங்கம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்டி பாம்பாக அடங்கிக்கிறாங்க. அதுதான் உண்மை. நேற்றைய தினம் வடசென்னையில் எண்ணூர் அனல் மின் நிலையம் அமைப்பதற்கு கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கருத்து கேட்பு கூட்டம் ஆரம்பித்த உடனேயே அங்கே ஒருத்தர் தன்னுடைய பவரை காமிச்சாப்ல. எண்ணூர் அனல் மின் நிலையம் அமைப்பதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்பது இயல்பு. அந்த கருத்து கூட்டம் ஆரம்பிக்க அந்த கருத்து கூட்டத்தில் சீமான் கலந்து கொள்ளப் போகிறார் என்பது முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது. அந்த கூட்டம் கலந்து கொண்ட அந்த கூட்டம் ஆரம்பித்த உடனேயே அந்த திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் சிங்கம் போல கர்ஜிக்கிறாப்ல. என்னன்னா, உள்ளூரை சார்ந்தவர்கள் தான் இங்கே கலந்து கொள்ளணும், மற்றவர்கள் கலந்து கொள்வதற்கு கலந்து கொள்ளக்கூடாதுங்கிறார். அது சொல்கிறதுக்கு நீ யாரியா? நீ எம்எல்ஏ தானே, என்னைக்காவது சட்டசபையில் போய் பேசியிருக்கியா? கர்ஜிக்கிட்டியா? சிங்கம் போல கர்ஜிச்சிருக்கியா என்னைக்காவது? இந்த பொதுமக்கள் முன்னாடி அப்படி கர்ஜிக்கிறாப்ப தான் பெரிய சிங்கம் அப்படின்ற மாதிரி. உன் சிங்கத்தை கொண்டு போய் திமுக தலைமையிட்ட காமி, உன்னுடைய கர்ஜனையை சட்டசபையில் போய் காமி. சிங்கம் போல கர்ஜிக்கிறாப்புல. இந்த கூட்டத்தில் உள்ளூர்காரன் மண்ணின் மைந்தன் தான் கலந்துக்கணும், மண்ணின் மைந்தன் தான் கலந்துக்கணும்னா தமிழ்நாட்டை மண்ணின் மைந்தன் தான் ஆளணும்னு சொல்லி திமுகவுக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே? ஏன் தெலுங்கனை கொண்டு போய் உட்கார வச்சிருக்க முதலமைச்சர் பதவியில்? ஏன் துணை முதலமைச்சர் பதவியில் தெலுங்கனை உட்கார வச்சிருக்க? KN Nehru, Sattur Ramachandran, Sekar Babu இவங்களாம் தெலுங்கர்கள் தானே, இவங்களுக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுத்துருக்க? மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும்னு சொல்லி திமுக பொதுக்குழுவில் போய் பேசணும், தமிழக சட்டசபையில் பேசணும். பொதுமக்கள் முன்னாடி கர்ஜிக்கிறாப்புல மண்ணின் மைந்தர்கள் தான் பேசணும்ட்டு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாப்புல. அந்த கர்ஜனை ரொம்ப நேரம் நீடிக்கல. சீமான் வந்த உடனே பெட்டி பாம்பா அடங்கி போயிட்டாப்புல. இதுதான் உண்மை. நிறைய பேர் இன்றைக்கி சிங்கம் போல கர்ஜிக்கிறாங்க. யார்? மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, கீதா ஜீவன், அன்பரசன் அமைச்சர், சேகர் பாபு கர்ஜிக்கிறீங்க. தனியாக தானே கர்ஜிக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் சீமானோட உட்கார்ந்து உங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் கர்ஜிச்சிருப்பாப்ல? சீமானோட உட்கார்ந்து உதயநிதி ஸ்டாலின் விவாதிக்க தயாரா? கனிமொழி விவாதிக்க தயாரா? நீங்கள் ஆள் தனியாக இருக்கும்போது தான் கர்ஜனை பண்ணுவீங்க சிங்கம் மாதிரி. ஆளை பார்த்த உடனே பெட்டி பம்பை அடங்கிடுவீங்க. அதான் உண்மை. ஏன்னா உங்ககிட்ட சரக்கு கிடையாது, மேட்ரு கிடையாது, எந்த கருத்து ஐடியா எதுவுமே கிடையாது. சும்மா மைக்கை பிடிச்சிட்டு வாய்க்கு வந்து பேசிட்டு போகிறவங்க நீங்கள். உங்களோட கருத்தியலே கிடையாது உங்ககிட்ட. நீங்கள் அரசியலை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்க, பணம் சம்பாதிப்பதற்காக அரசியலுக்கு வந்தவங்க. நீங்கள் கொள்கையோ கோட்பாடோ உங்ககிட்ட கிடையாது. கொள்ளையடிப்பது தான் உங்களுடைய கொள்கை.
அதை தவிர உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அன்றைக்கி திருவொற்றியூரில் நடந்த அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் சீமானை பார்த்த உடனே பெட்டி பாம்பா அடங்கி போய் சீமான் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டாப்புல திருவொற்றியூர் எம்எல்ஏ. சீமானை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் அந்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் சங்கர். ரொம்ப சிரிப்பாக இருக்கு. இன்றைக்கி தமிழகம் முழுவதும் சீமானை எதிர்த்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க அமைச்சர்களுக்கு பூரா இதுதான் எச்சரிக்கை. உங்களுக்கு தைரியம் இருந்தால் சீமான் பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொள்ள தயாரா? பத்திரிகையாளர்கள் முன்பு விவாதிக்க தயாரா? தனியாக போய் சீமான் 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 அப்படி பண்ணிட்டாப்புல, அதைத்தான் பேசுவீங்க. உங்களால் வேறு எதுவும் பேசவே முடியாது. நேற்று பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்கு. மைக்கை பிடிச்சிக்கிட்டு மண்ணின் மைந்தர் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசக்கூடாது இவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி கர்ஜனை பண்ணாப்புல சிங்கம் மாதிரி. இன்றைக்கி சீமானை பார்த்த உடனே பெட்டி பாம்பாக அடங்கிட்டாப்புல. இதே மாதிரி தான் திமுக வர 2026 சட்டசபை தேர்தலில் பெட்டிக்குள்ளே அடங்க போகுது. அதுதான் உண்மை.